குழந்தையோட இடுப்பில் ஒரு கயிறு கட்டணும். அந்த கயிறு எந்த கயிறாக இருக்கும் அப்படிங்கிறதா முக்கியம். சின்ன குழந்தைக்கு தோஷம்னு சொல்லப்படுறது ஒரு பட்சி தோஷம்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த பட்சி தோஷம் வந்துடுது அப்படின்னா குழந்தை பச்சை பச்சையாக அந்த வெளியில் போகிறதெல்லாம் போகும், பேதியெல்லாம் ஆகும், அழும், ரொம்ப மெலியும், எலும்பும் தோலுமா மாறும். இதெல்லாம் அந்த பட்சி தோஷம். நிறைய தோஷம் இருக்குது, அதில் பட்சி தோஷமும் ஒன்று. இந்த மாதிரி பல தோஷங்கள், இதெல்லாம் எதுவும் வரக்கூடாது அப்படின்னா எந்த மாதிரி பண்ணணும் அப்படிங்கிறத முக்கியம். இதுக்கு இடுப்பில் கயிறு கட்டுறது, தாயத்து போடுறது, இதெல்லாம் ஒரு ரகமாக இருக்கட்டும். உண்மையான அரஞ்சான் கயிறு எது அப்படின்னா கபால கயிறில் தான் அரஞ்சான் கயிறு போடணும். சரி, இந்த கபால கயிறில் தான் பண்ண முடியும். இந்த கபால கயிறு எங்கே இருக்குது, யாருக்கிட்ட இருக்குங்கிறது தான் இப்போ பெரிய ஒரு விஷயம். இருந்தாலும் அதை சொல்லிடுறேன். கபால கயிறுன்னு எதை சொல்கிறோம் அப்படின்னா, குழந்தையின் தாய் இருக்காங்க இல்லையா, அம்மா, அந்த அம்மாவுடைய தலைமுடி தான் கபால கயிறு. கபாலம்னா தலை. இந்த காய் கல்யாண பூசணிக்காய். எதுக்காக கல்யாணத்தில் போடணும்? அதை அந்த நிறைவு முக்கியம், சாப்பாடு முக்கியம், அந்த நிறைவு முக்கியம். நேராக வருவாங்க, வந்தவுடனே கல்யாணத்தை பார்த்து முடித்த உடனே எல்லாரும் சாப்பாட்டுக்கு போவாங்க. இதில் இந்த கல்யாணத்துக்கு பாருங்கள், நல்லவங்க கெட்டவங்க எல்லாம் நமக்கு நண்பர்களும் வருவாங்க, எதிரிகளும் நம்ம அந்த கல்யாணத்துக்கு வந்து நம்மளை பிடிக்காமலாம் இருப்பாங்க. பாரு, இவங்களுக்கு எப்பேற்பட்ட ஒரு மாப்பிள்ளை அமைஞ்சு போச்சு இவங்களுக்கு, இல்லை எப்பேற்பட்ட ஒரு பொண்ணு அமைஞ்சு போச்சு, இவனுக்கெல்லாம் கல்யாணம் ஆகுமா நம்ம நினச்சோம், இல்லை இந்த குடும்பத்துக்கெல்லாம் ஒரு கல்யாணமே நடக்குமா நினச்சோம், அப்படிலாம் வந்து தரைக்குறவாக, அதாவது ஒரு குரோதமாக பேசுவாங்க. அந்த கல்யாணத்தை பற்றி நிறைய நல்லது பேச, கெட்டவங்க வந்தாங்கன்னா அந்த மாதிரிலாம் பேசுவாங்க, நம்மளை குறை சொல்லி பேசுவாங்க. அந்த மாதிரி எந்த மாதிரி குறை சொன்னாலும் இந்த சாம்பாரில் பூசணிக்காய் போட்டிருக்கோம்ல, இந்த பூசணிக்காய் சாப்பிட்ட உடனே வயிற்றுல போயிட்டு சாந்தப்படுத்தும். லக்ஷ்மி கடாட்சம் அப்படின்றது அங்கே உண்டு. தெய்வ கடாட்சம் என்னன்னா அப்படி உண்டு. உப்பு மட்டும் வீட்டில் தாராளமாக இருக்கணும். உப்பு எந்த வீட்டில் உப்பு தாராளமாக இருக்கோ அந்த வீடு கடாட்சம் மிகுந்ததுன்னு சொல்கிறாங்க. கல் உப்பு எடுத்துக்குங்க, நல்லா கொஞ்சம் தரமான நல்லா கல் உப்பு எடுத்துங்க. கல் உப்பு எடுத்து ஒரு பவுல் வச்சுங்க, கண்ணாடி பவுலாக இருக்கலாம், பீங்கானாக இருக்கலாம், மண் பாத்திரமாக இருக்கலாம். வச்சுட்டு கல் உப்பு கொட்டிக்கிங்க. அதில் ஒரு 10-12 ஏலக்காவை உள்ளே அங்கங்கே கலந்துக்குங்க. ஒரு 3-4 மிளகு அதில் கலந்துக்குங்க. வீட்டில் வச்சுடுங்க. வேறு ஒன்றுமே வேணாம். ஹாலில் இல்லை ஏதாவது ஒரு டிவி பக்கத்தில் எங்கேயாவது வச்சுடுங்க. நம்ம வீட்டில் ஒரு அமைதி நிலவும். அது வைக்க ஆரம்பித்த உடனே என்னென்னா ஒரு 10 நாளைக்கு ஒரு வாட்டி மாற்றுங்க. 10 நாள் 10 நாள் மாற்றிக்கிட்டே வாங்க. எந்த ஒன்றுமே நீங்கள் பூஜை பண்ணணும், அதுக்கு ஏதாவது மந்திரம் சொல்ல எதுவுமே வேண்டாம்.
இந்த ருத்ராட்சத்தை பற்றி நிறைய கருத்து வேறுபாடுகள் இருக்குது. இந்த ருத்ராட்சம் வந்து பெண்கள் போடலாமா, ஆண்கள் தான் போடணுமா, ஆண்கள் போட்டால் எப்பெல்லாம் போடணும், பெண்கள் போட்டால் எப்போ போடணும்? இந்த 5 முக ருத்ராட்சம் எல்லாருமே போடலாம். பெண்கள் கூட வந்து தலைக்கு ஊற்றிக்கிற காலம், இல்லை குடும்பத்தில் இருக்கக்கூடிய காலம், இல்லை இந்த நான்வெஜ் சாப்பிடக்கூடிய காலம், இதெல்லாம் கணக்கே இல்லை. கழுத்தில் போட்டால் போதும். ஆண்களும் அதை போட்டுக்கலாம். ஏன்னா இந்த ருத்ராட்சம் வந்து ஆரோக்கியத்தை கொடுக்கக்கூடியது. மந்திர சக்தி, அந்த யோக சித்தி, தெய்வ சித்தி இதெல்லாம் இருக்குது. ஆனால் அதெல்லாம் ஒரு முகத்தில் இருந்து மற்ற முகங்களுக்கு ஒவ்வொன்றுத்துக்கும் ஒரு ஒரு காரிய காலங்கள் இருக்குது. 5 முகத்துக்கு மட்டும் அது கிடையாது. ஒரு கயிறு கட்டி கழுத்தோட இந்த தொண்டை குழியோட போடலாம், அல்லது நெஞ்சு குழியோட போடலாம். வடநாடுகளில் எப்படின்னா திருமாங்கல்யத்தோடு இதை கோத்துக்குவாங்க. திருமாங்கல்யம் இப்போ நம்மளாம் இங்கே என்ன பண்ணுறோம், அந்த குழா அதை மாதிரி ஏதோ இதெல்லாம் கோத்துக்கிறோம். அப்புறம் கருப்பு மணி, இந்த பவளம் இதெல்லாம் கோத்துக்கிறோம். அங்கே வந்து உங்களுக்கு ருத்ராட்சத்தையே கோத்துக்குவாங்க. வில்வ இலை. இந்த வில்வ இலையை பற்றி எல்லாருக்கும் தெரியும். என்ன தெரியும் எல்லாருக்கும்? வில்வ இலைன்னு ஒன்று இருக்குது, அது சிவபெருமானுக்கு உகந்தது. இங்கே பிரதோஷ பூஜையில் அந்த வில்வ இலையை பயன்படுத்தலாம். இவ்வளோதான் தெரியும். இதுக்கு மேலே அதை பற்றி நிறைய பேருக்கு தெரியாது. வில்வ இலை எத்தனை காரியங்களையும் செய்யக்கூடியது. சிவபெருமானை வந்து ரொம்ப தவம் இருந்து தான் அவரை காண முடியும். ஆனால் அந்த வில்வ இலையை செய்கிற முறையில் செய்தவனால் சிவபெருமான் அங்கே வந்து உட்கார்ந்துருவார் அப்படின்னு சொல்லப்படுறது ஒரு சம்பிரதாயத்தில் இருக்குது. ஆனால் வில்வ இலையை வச்சு எந்த பூஜை யார் வெக்கு வேணாலும் பண்ணலாம். ஏன்னா வில்வ மரம் அப்படிப்பட்ட வரம் வாங்கிய மரம். அந்த பூஜையை அந்த இலையை வச்சு எந்தெல்லாம் செய்யலாம்னு பாருங்கள். முதல்ல ஒரு யாகம் செய்யலாம். அந்த யாகத்தில் ஆகூதியாக இந்த வில்வ இலையை பயன்படுத்தலாம். ஏன்னா யாகத்தில் போடக்கூடிய பொருள்லாம் அந்த அதில் போடக்கூடிய ஆகுதி பொருட்கள் அத்தனையுமே புனிதமானதை மட்டும்தான் போடணும். பனை மரம். ஏன்னா அந்த பனை மரம்ங்கிறது நிறைய எல்லா ஊர்லேயும் இருக்கக்கூடிய ஒன்று தான். பனை மரத்தோடைய வேர் பகுதி இருக்குது பாருங்க. கிழக்கு பக்கமாக, அதாவது கிழக்கு பக்கம் இருக்க பகுதியை கொஞ்சோண்டு மண்ணை நோண்டிங்கன்னா வேர் இருக்கும். அதில் அந்த வேரை வந்து வெட்டி எடுத்துங்க. ரெண்டு திசையில் இருக்கிற அந்த வேரை கொண்டு வந்துருங்க. இந்த பொட்டலங்கட்டுற நூல்னு சொல்லுவாங்க, இல்லை பூ கட்டுற நூல்னு சொல்லுவாங்க. அதை பயன்படுத்துங்க. அதில் மஞ்சள் தடவிட்டு அந்த நூலை ரெண்டுத்துக்கும் தனித்தனியாக சுற்றிடுங்க. சுற்றிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு என்ன தேவையோ அதை பிரார்த்தனையாக அதில் வைங்க. ரெண்டுத்தையுமே திரும்பி ரெண்டு பேரையுமே ஒன்றா சேர்த்து சுற்றுங்க. அப்படி சுற்றிட்டு எடுத்துன்னு போயிட்டு ஏதாவது ஒரு ரெட்டை பனை மரம்னு சொல்லுவாங்க. இது நிறைய இடத்துல இருக்கிறது தான், லைனாக வளரும். இது ரெட்டை பனை மரம் அப்படின்ட்டுவாங்க. அந்த பனை மரத்துக்கு மத்தியில் அதை புதைச்சிட்டிங்கன்னா அந்த நீங்கள் என்ன நினச்சி ரெண்டு பேர் சம்பந்தமான காரியங்கள் எதை நினச்சி செஞ்சீங்களோ அதை உடனே செஞ்சு கொடுக்கும் பனைமரத்துக்கு உண்டு. கிராமத்து பக்கத்துலலாம் இந்த மாதிரி பனைமரங்கள் அதிகம். அவங்களாம் இதை ரெகுலராக செய்துக்கிட்டு இருக்கிறது தான்.